Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ tnega மின் ஆளுமை, தமிழ்நாடு அரசு மின் ஆளுமையில வந்து நம்ம வந்து certificate அப்ளை பண்ணியிருப்போம். இன்கம் certificate அல்லது நேட்டிவிட்டி certificate அல்லது கம்யூனிட்டி certificate அல்லது OBC certificate, இப்போ ஏதோ ஒன்று certificate, ஏதாவது ஒரு certificate நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அப்ளை பண்ணிவிட்டு அதை பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். ஸ்டேட்டஸை பார்க்க போகும்போது அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, அல்லது ரிட்டர்ன் திருப்பி நமக்கு அனுப்பியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு திரும்ப நம்ம அனுப்பிச்சிருப்பாங்க. அது எப்படி நம்ம சரி செஞ்சு திரும்ப நம்ம ரீ அப்ளை பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய tnega வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம சிஎஸ்சி மூலிமா நம்ம அப்ளை பண்ணது ஒரு கஸ்டமருக்கு OBC certificate apply பண்ணியிருந்தோம். அவங்க வந்து திரும்ப ரிஜெக்ட் பண்ணி நம்ம அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்கம் certificate வைக்காதனால அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன செய்யணும், திரும்ப இன்கம் certificate அப்ளை பண்ணி அதை வாங்கி திருப்பி நம்ம ரீ சப்மிட் பண்ண போகிறோம். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து OBC certificate வாங்குறதுக்கு இன்கம் certificate தேவையில்லை. நம்ம தேவையான டாக்குமெண்ட் மட்டும் நம்ம வச்சு அனுப்புனோம்னா OBC certificate கொடுத்துருவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் certificate இருந்தால் நமக்கு OBC certificate தராங்க. அதனால் நம்ம வந்து திரும்ப ஏற்கனவே இன்கம் certificate வச்சுக்கிட்டீங்கன்னா அதை அப்படியே நீங்கள் என்ன செய்யணும், ரீ சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா திருப்பி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி திருப்பி நம்ம உள்ளே வச்சுட்டு அனுப்பணும். நம்ம எப்படி இப்போ அனுப்புறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே வாங்க. இந்த OBC certificate வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வெப்சைட்டுக்கு போயிடும். இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணதுனால இது எல்லாமே சப்மிட் அப்ளிகேஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த கேண்டிடேட்டுடைய டீட்டெயில்ஸு. இதில் என்ன செய்யும், செக் ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரிமார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, applicant enclosed proper income certificate to show return அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கம் certificate நம்ம வைக்காதனால ரிட்டர்ன் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், இதில் ரிமார்க்ஸில் நம்ம டைப் படிக்கணும், இன்கம் certificate அட்டாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம டைப் அடிக்கணும். அடிச்சுட்டு நம்ம என்ன செலக்ட் இதில் கொடுத்து எனி அட்டம் இதை வந்து நம்ம கொடுத்துடணும். இதை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பர் 1 கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம 5 கொடுத்துட்டோம்னா 6ன்னு சொல்லி கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம எங்கே எதில் வச்சுருக்கோமோ அதை நம்ம செலக்ட் பண்ணணும். ஆடு கிளிக் பண்ணுங்கள். ஆடு இதில் உள்ள போனால் நம்மளுடைய இது வந்து நம்மளுடைய லொக்கேஷன் ஓப்பன் ஆகும். இதில் எங்கே நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
இந்த இருக்குது இன்கம் certificate. இதை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுங்க. இதை அப்லோடு கொடுங்க. அப்லோடு ஆயிடுச்சு. இங்கே தெரியும் உங்களுக்கு. ஆறாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் இன்கம் பே ஸ்லிப்பில் வந்து நம்ம செட் பண்ணி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், சப்மிட் கொடுத்துடணும். இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் சப்மிட்டடு சக்ஸஸ்ஃபுல்லி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 டேஸில் உங்களுக்கு OBC certificate வந்து திருப்பி இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு certificate இங்கே வியூ certificate சொல்லி வந்துடும். அவ்வளோதான். அது சிம்பிள் ஸ்டெப் தான் அது. இந்த மாதிரி எது ஒரு இது உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கோ அல்லது ரிட்டர்ன் ஆகிருக்கோ இந்த மாதிரி நீங்கள் திருப்பி அதை அவங்க என்ன சொல்கிறாங்களோ திரும்பி நீங்கள் அப்லோடு பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு certificate 2 டேஸில் இல்லை 3 டேஸில் ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு certificate வந்துடும். அவ்வளோதான் அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இப்போதே நீங்கள் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அதில் ஆள் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். மீண்டும் புத்தம் புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.